அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக வேலை செய்யக்கூடியது. அதாவது எனக்கு சீக்கிரமாக வேலை செய்யணும், ரொம்ப அர்ஜென்ட்டு, இந்த மாதிரி தேவையில்லாத சில பிரச்சனைகள்லாம் உருவாகி நாங்கள் இருவரும் பிரிந்து விட்டோம், இனிமேல் ஒன்று சேருவோமா என்று சந்தேகமாக இருக்கிறது அப்படின்னு கஷ்டப்படுறவங்க, அவஸ்தைப்படுறவங்க, தன்னை காதலித்துட்டு ஏமாத்துனவங்க, கணவனை விட்டு பிரிந்த மனைவி, மனைவி விட்டு பிரிந்த கணவன், இவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக இன்பமாக வாழ்வதற்கு நான் கொடுக்க போகிற இந்த வசிய முறையை கையாளுங்க. வெற்றி உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். இதை பண்ணக்கூடிய நாள் என்ன, நேரம் என்ன, இதற்கு தேவையான பொருட்கள் என்ன, இதெல்லாம் கொஞ்சம் வீடியோவில் விவரமாக சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பல வசிய முறைகள் கையாண்டும் எனக்கு பலன் தரவில்லை அப்படின்னாக்கா பல பேர் எங்ககிட்ட வராங்க, இந்த மாதிரி நீங்களே பண்ணி கொடுங்க, நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம், சக்ஸஸ்ஃபுல் ஆகிருக்கு, சந்தோஷமாக இருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கீழே இருக்குது. அதில் கிளிக் பண்ணி எங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணிங்கனாக்கா அதற்கு உண்டான தீர்வை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்க போகிற இந்த வசிய முறை வந்து பண்ணக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா ஞாயிற்றுக்கிழமை பெஸ்ட்டு, அல்லது திங்கட்கிழமை பண்ணலாம். அதுவும் முடியாதவங்க வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். பட் ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிங்கனாக்கா நல்ல எஃபெக்ட் இருக்கும். அப்படி முடியாதவங்க செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி இந்த வார நாட்களில் எந்த நாட்களில் வேணும்னாலும் பண்ணலாம். டைமிங் வந்து பார்த்திங்கனாக்கா காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. இதற்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி பிளெயின் பேப்பர் வாங்கிக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனா, பிளாக் கலர் பேனா தான் யூஸ் பண்ணணும், வேறு கலர் பேனா யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் க தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கேட்காதீங்க. பிளாக் கலர் பேனா வர நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசிய யந்திரத்தை நீங்கள் வரைங்க. வரைஞ்சி முடித்தப்பறம் இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இது பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்க போகிற இயந்திரத்தை வந்து நான் வரைகிற மாதிரி அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு வரைஞ்சிட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். உங்கள் இஷ்டத்துக்கு வரையாதீங்க. முதல்ல இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நடுவில் கோடுகள்லாம் போடணும்.
இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வரைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு. முதல் கட்டம் எந்த கட்டம் நிரப்பணுன்னாக்கா இங்கே வாங்க. இங்கே வந்து ஐம்பத்தி எட்டு போடுங்க. இங்கே வந்து ஏழு, இங்கே ஐம்பத்தி நாலு, இங்கே வந்து நாலு போடுங்க. ஸோ இங்கே வாங்க, இங்கே வந்து எட்டு போடுங்க. அறுபத்தி ஒன்று, ஒன்று, அறுபத்தி மூன்று. இங்கே வந்து ரெண்டு போடுங்க. இங்கே அறுபத்தி இரண்டு, இங்கே ஒன்பது, இங்கே வந்து பத்து. கடைசியாக இந்த கட்டங்கள்லாம் நிரப்ப போகிறோம். இங்கே ஐம்பத்தஞ்சு போடுங்க. வரையும் போது அடித்தல் திருத்தம்லாம் இருக்கக்கூடாது. கரெக்ஷன் பண்ணுறது, அஞ்சு போடுறது, ஆறு போட்டு மறுபடியும் அஞ்சு போடுறது, அதெல்லாம் பண்ணிங்கனாக்கா பலனே கிடைக்காது. வரையது தெளிவாக வரைங்க. அப்படி ஏதாவது தப்பு தவறு நடந்துச்சு அப்படின்னாக்கா வேறு பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. அதுலேயே கண்டினியூ பண்ணி கிறுக்கி இறுக்கிலாம் பண்ணாதீங்க, பலனே கிடைக்காது உங்களுக்கு, வேஸ்ட்டு. இந்த இடத்துல மூணு போடுங்க. இந்த இடத்துல ஐம்பத்தி ஒன்பது, இங்கே வந்து ஆறு போடுங்க. இப்படி போட்டு முடிச்சப்பறம் நம்ம வந்து பேர்கள் எழுத போகிறோம். முதல்ல வந்து உங்கள் பேரை இந்த இடத்துல போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பெயரை போடணும். இந்த இடத்துல எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சப்பறம் இந்த இடத்துல உங்கள் பேர் போடணும். நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. இந்த இடத்துல நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை எழுதுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், அவங்க வந்து ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்களுடைய அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. பார்த்துக்கோங்க, கொஞ்ச நேரம் தெளிவாக பார்த்துக்கோங்க. பார்த்து முடித்தப்புறம் இதை வந்து மடிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மடித்தா போட்டும். நீல வாக்கில் மடிச்சுட்டு எரிக்கணும். இது எந்த பக்கத்தில் வேணாலும் பற்ற வைக்கலாம். லைட்டரோ மேட்ச் பாக்ஸோ எது வேணாலும் யூஸ் பண்ணி இதை பற்ற வச்சுருங்க. ஃபுல்லாக எரிஞ்சு சாம்பல் அளவுக்கு சாம்பல் ஆகிற வரைக்கும் பொறுமையாக இருங்க. சாம்பல் ஆனப்புறம் இந்த சாம்பலை எடுத்து ஷிங்கில் போட்டுருங்க. வீட்டில் பண்ணுறவங்க, வெளியே போய் பண்ணுறவங்க அங்கேயே எங்கேயாவது ஓரமான ஒரு இடத்துல எரித்து அப்படியே போட்டு வந்துடுங்க. உடனே பலன் தரக்கூடியது. தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணிங்கனாக்கா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மூன்று நாட்களுக்குள்ளேயே கிடச்சிரும். அற்புதமான ஒரு பழமையான வசிய முறை இது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.